Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. எவ்வளோ ஒரு அழகான ஒரு வார்த்தை இல்லை. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு ஓடிட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்குள்ள ஒரு ஆட்டோமேட்டிக்காக ஒரு விஷயம் தோன்றும், கர்த்தர் என்னை பலப்படுத்துவார், ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்வார். இந்த ஊழியத்தின் பாதையில் பல நேரங்களில் பலவிதமான சோர்வுகள், வெரைட்டி வெரைட்டியான வேதனைகள் வரும், வெரைட்டி வெரைட்டியான சோதனைகள், சோர்வுகள், கஷ்டங்கள் வந்திருக்கிறது. ஒவ்வொன்றையும் மேற்கொள்வதற்கு என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் எனக்கு பலனுன்ற வார்த்தையே போதும். ஈஸியாக அவைகளை மேற்கொள்ள முடிந்தது. அந்த தாவீதுடைய கையில் இருந்த ஒரு கல் அந்த கோலியாத்தை முறியெடுத்தது மாதிரி என்னை நோக்கி வந்த ஒவ்வொரு அம்புகளுக்கும், ஒவ்வொரு வேதனைகளுக்கும், ஒவ்வொரு துன்பங்களுக்கும், ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும், ஒவ்வொரு கவலைகளுக்கும், ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும், ஒவ்வொரு உபத்திரவங்களுக்கும், ஒவ்வொரு சித்திரவதைகளுக்கும் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் எனக்கு பலனுடைய வார்த்தையின் பிரகாரமாய் மேற்கொள்ள கர்த்தர் இரக்கம் செய்த காலங்கள் உண்டு. உங்களுக்கு சொல்கிறேன், வசனத்தை வைத்து ஜெபிப்பது என்பது வேறு, வசனத்தை வைத்து வாழ்வது என்பது வேறு, வசனமே வாழ்க்கை என்பது வேறு. சிலர் அவங்களுக்கு கிடைத்த வசனத்தை வைத்து, புதிய ஆண்டில் கிடைத்த வசனத்தை வைத்து ஜெபிப்பது உண்டு. சிலருக்கு ஏதாவது ஒரு வசனம், எனக்கு அந்த வசனம் எனக்கு பிடிச்சிச்சு, எனக்கு அந்த வசனம் ரொம்ப பிடிக்கும், எனக்கு அந்த வசனம் பிடிக்கும்னு சொல்லிட்டு அதை சொல்லி பார்ப்பது உண்டு. சிலர் வசனம்தான் என் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி இந்த முழு பைபிளையுமே அவங்க எனக்கு கொடுக்கப்பட்ட வேத வாக்குதெல்லாம் எனக்காக தான் அப்படின்னு விசுவாசித்து செயல்படுகிற குணம் உண்டு. இதில் இந்த மூன்றாவது இடத்துல இருக்கிற ஆசீர்வாதம் தான் மிகப்பெரியது. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. உங்களால் முடியுங்க, உங்களால் முடியும். நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? நம்மளால் முடியும் என்பதற்காக தான் பிதா தம்முடைய ஒரே பெண்ணை குமாரன் இந்த பூமியில் அனுப்பி வச்சிருக்கிறார். ஏன் தெரியுங்களா? அந்த பிள்ளையை நீங்கள் நேசிச்சிங்கன்னா, அந்த பிள்ளையை விசுவாசிச்சிங்கன்னா, அந்த பிள்ளையோட கூட இருந்தீங்கன்னா நீங்கள் செய்யறதெல்லாம் வாய்க்கும் அப்படின்றார். அது சொல்கிறார் பாருங்களேன், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. சிலர் கையில் சில பென் இருக்கும். அந்த பேனாவை எடுத்துகிட்டு அவங்க ரைட் பண்ணுவாங்க, அந்த பென் எடுத்து ரைட் பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான அந்த பேனா வந்து பெண் வந்து எழுதும்போது அழகை உண்டாக்கும். சிலருக்கு ரொம்ப அழகாக இருக்கும், சிலர் அழகாகவே இருக்காது.
அதே மாதிரி தான் இந்த வசனமும் எல்லாருக்கும் அப்படி இருக்காது. இந்த வசனத்தை நேசித்து அந்த வசனத்துக்காக பிரயாசப்பட்டு இந்த அழகாக எழுதுகிறவங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சின்ன வயசுலேயே ரைட்டிங்கில் ரொம்ப ஆர்வம் உள்ளவங்களாக இருப்பாங்க. அவங்கள காட்டு நம்ம நல்லா எழுதணும், நல்லா எழுதணும், நல்லா எழுதணும்னு சொல்லி அந்த கையெழுத்து அழகழகாக முத்து முத்தாக சூப்பராக அழகாக ரைட் பண்ணுறவங்க இருக்காங்க. அவங்க சைல்டுஹுட்லேருந்தே அந்த மனநிலை கொண்டு வந்தவங்களாக இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு ரைட்டிங் நல்லாயிருக்கும். அதே போல் இந்த வசனமும் கூட தான். நாம் ரட்சிக்கப்பட்ட நாள்லேருந்தே அந்த வசனத்தை மேலே ஒரு தாகம் வரும்போது, ஏக்கம் வரும்போது, அந்த வசனத்தை கொடுத்த இன்பம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம கையில் இருக்கிற பெண் எப்படி அழகாக எழுதுகிறதோ அதே மாதிரி வசனமும் அந்த வசனத்தை எப்படி விசுவாசித்து அதன் பாதையில் அதை தியானித்து அதை நடத்தி கொண்டு போகிறவர்களுக்கு கர்த்தர் எல்லாவற்றையும் செய்ய பலனுன்ற வார்த்தையின் பிரகாரம் அற்புதங்களை செய்வார். உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், நீங்கள் நல்லா இருக்கணும். இயேசுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகணும். ஜெபம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் எனக்கு பலனுன்ற வார்த்தையின் பிரகாரமாய் இயேசுவின் நாமத்தினால இந்த வார்த்தையில் இருக்கிற ஆசீர்வாதங்கள் பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும். கிருபை செய்யும் ஆண்டவர் அற்புதங்களை செய்வீராக. இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.